ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது நாய்க்கு எப்படி ஒட்டுண்ணி வருது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளார. இப்போ நாய்க்கு வந்து நம்ம குளித்து சுத்தபத்தமாக வச்சுருக்கோம். திடீர்னு பார்த்திங்கன்னா பேன் இருக்கும். என்னடா நம்ம வீட்லேயே தானே வளர்த்துறோம், நாய்க்கு எப்படி பேன் வருதுன்னே தெரியல, இப்படி பேன் பிடிச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறோம். இதுக்கு மெயின் காரணமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடிகள்லேருந்து தான் நாய்க்கு வந்து பேன் வருது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் கண்கூடாக பார்த்ததுனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது லக்கிக்கு வந்து Lucky Miniக்கு இது நாள் வரையும் நான் ஒரு பேனும் கூட இல்லாமல் வளர்த்துட்டு இருந்தேன். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நான் வெளியே போயிட்டேன். வெளியே போயிட்டு திடீர்னு வரும்போது லக்கி வந்து கேட் திறந்து வெளியே ஓடிட்டா, மினியும் வெளியே ஓடிட்டா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க உடம்பு ஃபுல்லாமே அந்த எட்டுக்கால் பூச்சி மாதிரி ஃபுல்லாக ப்ரௌன் கலர் ப்ரௌன் கலராக அத்தனையும் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அவங்க ஓடி செடிக்குள்ளே ஓடிட்டாங்க. செடிக்குள்ளார ஒரு பின்னாடி ஒரு காம்பவுண்ட் இருக்கும், அந்த செடிக்குள்ளே ஓடிட்டாங்க. அப்புறம் பார்த்தா கசமுச கசமுசன்னு மேலே ஊறிட்டு இருந்துச்சு. எனக்கு என்னடா ஆச்சரியம், நம்ம வந்து ஒரு ஒட்டுண்ணியும் கூட இல்லாமல் வச்சுருந்தா திடீர்னு இவ்வளோ பேனு பிடிச்சிருச்சே அப்படின்னு சொல்லி எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. ரெண்டு பேர்த்து மேலேயுமே அப்படி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்புறம் நான் வந்து கை காலெல்லாம் கட்டி போட்டு அவங்களுக்கு வந்து அந்த ஒட்டுண்ணியெல்லாம் எப்படியாவது எடுக்கணும், இல்லைன்னா பரவிடும் அப்படின்னு சொல்லி போட்டு படுக்க வச்சு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். க்ளீன் பண்ணி விட்டு அப்புறம் மருந்து மெடிசன்லாம் போட்டு மறுபடியும் இப்போ வந்து அவங்களுக்கு எந்த ஒட்டுண்ணியுமே கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து வீட்டில் வந்து நாய் வந்து வீட்டிலையே வச்சு வளர்த்துவீங்க. திடீர்னு வந்து நாய்க்கு வந்து ஒட்டுண்ணி வந்திருக்கும். இப்போ நீங்கள் என்னடா நம்ம வீட்டில் தானே வச்சுருக்கோம், எப்படி பேன் வந்துச்சுன்னு நீங்கள் வந்து யோசனை பண்ணுவீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம வந்து வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறோம், நம்மளுக்கே தெரியாது அது வந்து செடிகள் ஓரங்கள்லாம் போகும், ஒன்று கடிக்கும். இப்படி இருக்கும்போது அது நம்மளுக்கே தெரியாமல் அது புல்லில் இருக்கோ இல்லை மற்ற செடிகளில் இருக்கோன்னே தெரியாது. அந்த ஒட்டுண்ணி நானே வந்து எந்த செடியில் இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் செடிகள்லேருந்து அத்தனையும் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க, ஒரு வலையை விரித்து பிடிச்சிட்டு வந்த மாதிரி. அந்த மாதிரி நமக்கு வந்து நாய்கள் நம்ம வந்து அது அட்டாக் ஆயிரும். பேன் மாதிரி வந்து அட்டாக் ஆயிடுச்சுன்னா அப்புறம் வந்து அது வந்து அப்படியே அது ரத்தத்தை உறிஞ்சி உறிஞ்சி அப்படியே பபுள்ஸ் மாதிரி பெருசாக அப்படியே உருண்டை மாதிரி ஆயிரும். அப்புறம் மறுபடியும் அது குட்டி போட்டு அப்படியே காது கைவிரல் எல்லா பக்கம் ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்போதோ அது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக வந்து நாய்களை கண்காணித்து பாருங்கள். சின்ன ஒரு ஏதாவது ஒட்டுண்ணி கண்ணுக்கு தென்பட்டாலும் அப்போவே கிளியர் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அது மேலும் பரவாமல் நம்ம பார்த்துக்கலாம். கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நாய்களுக்கு வந்து செடிகள்லேருந்து தான் ஒட்டுண்ணி தவிர வருதே தவிர வேறு வந்து அது இயற்கையாக வருதுன்னு சொல்ல முடியாது. இது நான் கண்கூடாக பார்த்தது, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்போது ரொம்ப செடி ஓரங்களில் அதை வந்து விட வேண்டாம். நாயோட ரத்தத்தையெல்லாம் வந்து அதை உறிஞ்சி குடிச்சிரும், நாய்க்கு நோயும் உண்டு பண்ணிடும். வீட்டில் வளர்த்துற நாய்களை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.